Hi everyone, welcome to Suvai Samayal. இன்றைக்கி நம்ம குவிக்கான ஒரு டிஃபன் சாம்பார் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதில் நம்ம எந்த வெஜிடபிள்ஸுமே சேர்க்க போகிறதில்ல. காய்கறி இல்லாத டைமில் இந்த மாதிரி சாம்பார் ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் நம்ம சேனலில் சைட் டிஷ் வெரைட்டிஸ் நிறைய போட்டிருக்கேன். அதோட லிங்க்கெல்லாம் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போது நம்ம இந்த இட்லி சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பருப்பை வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு குக்கரில் ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்து நல்லா கழுவி குக்கர் போட்டு ஒரு நாலு விசில் விட்டுக்கோங்க. விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம பருப்பை வந்து நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் தாளிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம், இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு கடுகும் சீரகமும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு போல் சின்ன வெங்காயத்தை முழுசாக அப்படியே சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு மூணு நறுக்குன தக்காளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்டாகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். தக்காளி சாஃப்டானதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச பருப்பை இதோட ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி, அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அரை லெமன் சைஸ் புளியை நல்லா கரைச்சி எடுத்து அது கூடவே ஆட் பண்ணிடலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நம்ம நல்லா கொதிக்க விட்டுடலாம். புளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். அப்புறம் லாஸ்ட்டாக தான் இட்லி சாம்பார் தூளை சேர்க்கணும். முன்னாடியே சேர்த்துட்டா சாம்பார் தூளோட வாசனை போயிடும். சாம்பார் நமக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது இட்லி சாம்பார் பொடியை சேர்த்துடலாம். இந்த இட்லி சாம்பார் பொடி எப்படி செய்கிறதுன்றதை நம்ம யூடியூப் சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கை உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த இட்லி சாம்பார் தூளை ரெண்டு டீஸ்பூன் அளவு சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. நல்லா கொதித்ததுக்கப்புறம் கொஞ்சம் போல் கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை தூவிக்கோங்க.
தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொத்தமல்லி நல்லா கொதிக்கிற டைம்லேயே போட்டுடணும். அப்போ தான் அதோடய ஃப்ளேவர்லாம் சாம்பாரில் நல்லா இறங்கும். கொத்தமல்லி போட்டதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. நமக்கு சூப்பரான இட்லி சாம்பார் குவிக்காக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் இந்த ரெசிபி ரொம்ப பிடிக்கும். இது அப்படியே ஒரு சூடான இட்லியோட நிறையா சாம்பார் ஊற்றி இட்லி சாம்பாரில் நல்லா பெரட்டி வெங்காயத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு சும்மா வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக ரொம்ப குவிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். அப்படியே ஹோட்டல் ஸ்டைல் இட்லி சாம்பார் மாதிரியே இருக்கும். ஹாப்பியாக இருங்க, ஹெல்த்தியாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. உங்கள் ஃபீட்பேக்ஸை எனக்கு கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். மறக்காமல் சுவை சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Happy eating.